கழுகின் நன்றியுணர்ச்சியும் நரியும். ஒரு நாள் வேடன் ஒருவன் வேட்டைக்குச் சென்றிருந்தான். அப்போது அவன் விரித்த வலையில் கழுகு ஒன்று சிக்கிக் கொண்டது. அந்தக் கழுகின் சிறகுகளை வெட்டி சங்கிலியால் கட்டிப் போட்டான். அந்த வழியாக வந்த ஒருவர் அந்த கழுகின் மீது இரக்கப்பட்டு வேடனிடம் காசு கொடுத்து அந்த கழுகை வாங்கினார். கழுகை வீட்டிற்கு கொண்டு சென்று அன்போடு வளர்த்தார். சிறகுகள் வளர்ந்ததும் அந்த கழுகை பறக்க விட்டார். கழுகு பறந்து செல்லும் போது ஒரு முயலை கண்டது. அந்த முயலை தூக்கிச் சென்று தன்னை வளர்த்தவரிடம் கொடுத்தது. இதை பார்த்த நரி கழுகிடம் சென்று, உன்னை பிடித்த வேடன் மறுபடியும் இங்கு வரலாம். அப்போது நீ இந்த முயலை அவனிடம் கொடுத்து மறுபடியும் உயிர் பிழைத்திருக்கலாமே என்று கேட்டது. அதற்கு கழுகு, நீ சொல்வது தவறு. நான் இந்த முயலை அந்த வேடனிடம் கொடுத்திருந்தாலும் அவன் என்னை வேட்டையாடியிருப்பான். நான் என்னை வளர்த்தவருக்கு என் நன்றியையும் விசுவாசத்தையும் காட்டுவதற்காகவே இந்த முயலை அவரிடம் கொடுத்தேன் என்றது. நீதி: உதவி செய்தவரிடம் நன்றியோடு இருப்பதுதான் பண்புள்ள செயல்.